வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் நிலா பற்றிய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வானாடை கட்டிய வெண்ணிலவே, வான் ஆடை கட்டிய வெண்ணிலவே, நூலாடை கட்டிய வஞ்சியர்களின் வடிவழகை மிஞ்சும் பேரழகே. வானாடை கட்டிய வெண்ணிலவே, நூலாடை கட்டிய வஞ்சியர்களின் வடிவழகை மிஞ்சும் பேரழகே. மேகத்திரையில் தோன்றும் ஒளி ஓவியமே, இரவின் ஒளியே இருளின் அகலே, இரவின் ஒளியே இருளின் அகலே, வண்ண நிலவே வடிவழகே. எட்டாத உயரத்தில் நீ இருந்தாலும் எட்டா கனி என்று எண்ணியதில்லை. எங்கள் முற்றத்தின் முதல் தோழி நீ, எங்கள் கிணற்றுக்குள் மிதக்கும் வெள்ளி கிண்ணம் நீ, தென்னங்கீற்றில் ஒளிந்தாடும் ஒளி பந்து நீ, நட்டநடு சாமத்தில் மொட்டை மாடியில் தனிமையை இனிமையாக்கும் தேவதை நீ. நகரும் ஓவியமே பால் நிலவே, உன் பாட்டி வடை சுட்டதாய் எங்கள் பாட்டிமார்கள் கதை சொன்ன காலம் தொட்டே மங்கையாகவே மலர்ந்திருப்பது எப்படி? நீ தேய்ந்து வளர்வதாலா? முகம் காட்டும் முழு நிலவே, நீ மேனி காட்டாத ரகசியம் என்ன? எதை நானே மறைக்கின்றாய்? அம்மாவாசையில் எங்கே மறைந்திருக்கின்றாய்? ஒளி ஓவியமே தேய்ந்து வளரும் தேவதையே, ஒளி ஓவியமே தேய்ந்து வளரும் தேவதையே. எங்கள் விஞ்ஞானம் உன் மீது கால் வைத்தாலும் ஒளி கொடுப்பதில் கை வைக்காதவள் நீ. இருளின் அகலே முழுமதியே, இருளின் அகலே முழுமதியே, உனக்கு என் கவிதை முத்தங்கள். இருளின் அகலே முழுமதியே, உனக்கு என் கவிதை முத்தங்கள். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.